அஞ்சு மரம் வளர்த்தேன் அழகா.
இவர் மேல் சட்டை அணியாமல் இசை நிகழ்ச்சி நடத்துவதால் சமூக சீர்கேடு நிகழ்கிறது. இப்படி ஒரு வித்தியாசமான எதிர்ப்பை எதிர்கொண்டிருக்கிறார் சமீபத்தில் வைரலாகி வரும் மலையாள ராப் இசை கலைஞனான வேடன். பாடல்கள் முழுக்க சமூக நீதி, தமிழில் ஆதரவு, தாயின் இலங்கை, தமிழர் பின்னணி, கெடுதசியாயர்கள் அரவணைப்பு என அரசியல் வலைகளால் பின்னப்பட்டிருக்கும் வேடன் தற்போது வலதுசாரிகளால் குறிவைக்கப்பட்டிருக்கிறார். ராப்பர் வேடனை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரிக்க வேண்டும் என்று புகார் கொடுக்கும் அளவிற்கு அவர் மீது கோபத்தை வெளிக்காட்டி வருகின்றனர் கேரள வலதுசாரி அமைப்புகள். உலகம் முழுக்கும் பெரும் வரவேற்பை பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் அனைவராலும் குறிப்பிட்டு பாராட்டப்பட்டது குந்தாந்திரம் என்ற ராப் பாடல். வேர்வை உடை மங்காது, கனவில் கட்டப்பட்ட கோட்டைகளுக்கு ராஜாவும் மந்திரிகளும் நாங்கள்தான் என பொருள் தரும் பாட்டின் மூலம் ராப்பர் வேடன் கேரளாவில் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் பிரபலம் அடைந்தார். ஹிரந்தாஸ் முரளி இயற்பெயராக இருந்தாலும் சிறுவயதில் மீன் பிடிக்கும் திறனால் நண்பர்களால் வேடன் என அழைக்கப்பட்டு பின்பு அதுவே அவரது மேடை பெயராக நிலை வந்துவிட்டது. இவரது தாய் ஒடுக்கப்பட்டிருந்த சமூகத்தை சார்ந்த ஒரு ஈழத்து தமிழ் பெண். பிழைப்புக்காக தமிழ்நாட்டில் உள்ள ஊட்டிக்கு வந்த வேடனின் தாய் பின்னர் திருச்சூரில் கேரளாவை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளின் இரண்டாம் பிள்ளைதான் வேடன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் வெளியிட்ட வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற ராப் ஆல்பம் பெரும் வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து மலையாள திரை வாய்ப்புகளும் இவரை தேடி வந்தன. வேடனின் பாடல்களில் நிறுத்தப்பட்ட சமூக நீதி, சாதிய இன மதபேதங்களுக்கு எதிரான கருத்துக்கள் அவரை அரசியல் களத்திலும் பேச பொருளாக்கின. இந்நிலையில்தான் நிகழ்ச்சி ஒன்றில் பிரதமர் மோடியை பாடல் வரிகளின் மூலம் இழிவுபடுத்திவிட்டதாகவும் அதன் மூலம் அவர் சாதி வெறுப்பையும் பிரதமர் மோடி குறித்து அவதூறு கருத்து பரப்புவதாக உள்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் மூலம் புகார் அளித்திருக்கிறார் பாலக்காடு நகராட்சி பாஜக கவுன்சிலர் வி எஸ் மினிமால். மேலும் போலி தேசியவாதி போன்ற பாடலின் வார்த்தைகளின் மூலம் பிரதமரின் தனிப்பட்ட பிம்பத்திற்கு களங்கம் விளைவித்ததற்காகவும் வேடனின் தாய் இலங்கை தமிழர் பின்புலம் கொண்டவர், இவர் தமிழில் ஆதரவாளர் என்பதால் தேசிய புலனாய்வு இவரை விசாரிக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளார் அவர். இதனைத் தொடர்ந்து மேல் சட்டை அணியாமல் பாடுவதால் சமூக சீர்கேடு நிகழ்கிறது என்று ராப் இசை பட்டியலின மக்களுக்கு தொடர்பு இல்லை என வேடன் மீது அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளை வலதுசாரி அமைப்புகள் முன்வைத்தனர். இதற்கு பதிலளித்த அவர் ஜனநாயகத்துக்கும் தீவிர இந்துவாதிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூற தற்போது உச்சக்கட்ட கோபத்தை வேடனின் மீது காட்டத் தொடங்கியிருக்கின்றனர் வலதுசாரி அமைப்புகள். இந்நிலையில் வேடனின் வலதுசாரி எதிர்ப்பு மனநிலையை பயன்படுத்திக் கொண்ட கேரள இடதுசாரி அரசு அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கியுள்ளது. கேரள கம்யூனிஸ்ட் அரசின் நான்காம் ஆண்டு நிறைவு விழாவில் பாட வேடன் அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னர் அவர் கஞ்சா வைத்திருந்ததாக அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து புலிப்பல் வைத்திருந்ததாக மற்றொரு வழக்கு அவர் மீது விழுந்தது.
தற்போது இந்த வழக்குகளிலிருந்து அவர் ஜாமீன் பெற்றிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை நோக்கிய பாடல்களால் பிரபலமடைந்த வேடன் தற்போது நரிவேட்டா என்ற படத்தில் வளர்ச்சி என்ற பெயரில் பூர்வகுடி மக்கள் தங்கள் வாழ்விடங்களிலிருந்து எப்படி விரட்டப்படுகிறார்கள் என்பது குறித்து பாடல்களை பாடியுள்ளார். இவரின் பாடல்கள் நாட்டுப்புற பேச்சு வழக்குடன் தமிழ் வார்த்தைகளும் கலந்து இருப்பதால் இவருக்கு தமிழ்நாட்டிலும் ரசிகர்கள் அதிகரித்து வருகின்றனர். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பெண்களை முறையற்ற முறையில் அணுகியதாக மீ டூ குற்றச்சாட்டில் சிக்கியிருந்தார். இதற்கு அவர் மன்னிப்பு கோரி இருந்தாலும் இந்த சம்பவத்தை முன்வைத்து வேடனை வலதுசாரி தொண்டர்கள் விமர்சித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக கேரளாவில் மட்டும் அறியப்பட்டிருக்கும் வேடன் தற்போது இந்த தற்செயலாக தேசிய அளவில் கவனம் பெறத் தொடங்கியுள்ளார்.
நீ அங்க வாங்க நீங்க தான் சவுண்டு தாண்டா.